நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை நேற்று சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருந்தது நண்பர்களே. இந்த வாரத்தில் யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நேற்றே வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் நேற்று தங்கம் வாங்குனீங்கன்னு தெரியல நண்பர்களே. தங்கம் விலை மறுபடியும் எப்போ வேணா அதிகரிக்கும், முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே தங்கம் விலை இன்னைக்கே அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. பெரிய லெவல் அதிகரிக்கல, இருந்தாலும் ஓரளவுக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு முப்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அதாவது எட்டு கிராம் இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே. இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலை தான். ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க நண்பர்களே. தங்க விலை மட்டும்தான் லைட்டாக அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.